ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இது ஆடி முதல் வெள்ளிக்கிழமையோட முதல் நாள் வியாழக்கிழமையான vlog தான். அன்றைக்கி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு ரொம்ப டீப் க்ளீன்லாம் பண்ணலை, ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா ரூமையும் தொடச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து நமக்கு பூஜை சாமான் தேய்க்க வேண்டிய வேலை, அப்புறம் எல்லா வேலையும் இருந்துச்சு. ஸோ ப்ளவுஸும் கொஞ்சம் சில ஸ்டிச்சிங் பண்ணுற வேலை இருந்துச்சு. கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. சரி எந்த வேலை பார்க்குறது, அவங்களுக்கும் கேட்டிருந்தாங்களே, சரி அவங்களையும் நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியலை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், காலையிலே கொஞ்சம் சம் கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்கு பார்த்து முடிச்சிடலாம். க்ளீனிங் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் நம்மளாம் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை சாமான பூஜைக்கான வேலைகளை நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருந்தேன். நான் வந்து முதல் வெள்ளிக்கிழமையே கோயிலில் பொங்கல் வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏ ஏன்னா எனக்கு எப்பயுமே வந்து முதல் வாரத்தில் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு தோணும். தள்ளி தள்ளி போட்டுக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் தள்ளி போட்டேன்னு வச்சுக்கோ, எனக்கு அது செட்டே ஆக மாட்டேங்குது. எங்கள் மாமியார் வந்து எப்பவுமே மூணாவது வாரம் வெள்ளிக்கிழமை தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து இப்போ அவங்க நான் கல்யாணம் ஆன புதுசில் அவங்க எப்பவுமே மூணாவது வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும், மூணாவது வாரம் வெள்ளிக்கிழமை தான் பண்ணுவாங்க. இப்போ நான் பொறுப்பு எடுத்துகிட்ருக்கிறதுனால நான் முதல் வெள்ளிக்கிழமையே பண்ணி முடிச்சிடுறேன். எனக்கு வந்து ரெண்டு மூணு வருஷமாக நான் தான் பண் முதல் வெள்ளிக்கிழமையே பண்ணி முதல் வார வெள்ளிக்கிழமையே பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மூணாவது வெள்ளிக்கிழமைலாம் செட் ஆக மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல. எதுனா ஒரு அப்புறம் அப்புறம் அடுத்த வெள்ளிக்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமைன்ற மாதிரி ஒரு தாட் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டோன்னா டக்குன்னு அந்த வேலையை முடிச்சிடணும். அது அப்புறம் தள்ளி போட்டாலே அது வேலைக்கு ஆக மாட்டேங்குது. ஸோ நாளைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த சாரீ தான் வியர் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது நான் வந்து டெய்லரிங் கற்றுக்கும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைச்ச ப்ளவுஸு. ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம், அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி தைச்ச ப்ளவுஸ் இது. பத்திரமா எடுத்து வச்சுருந்தேன் நான். இதுக்கு மேட்சிங்காக ஒரு சாரீ கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னுட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எத்தனை வருஷமாக பண்ணவே முடியல. சரி இந்த வருஷம்தான் இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஆடியில் தான் இது கட்டணும்னு இருக்குது போல். அதுக்கேற்ற மாதிரி மீஷோவில் நான் ஒரு ஒரு சாரீ எடுத்திருந்தேன், லெமன் கலர் சாரீ. மஞ்சளும் லெமன் கலந்த மாதிரி ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். அது ஷேடிங்காக கொடுத்துட்ருக்கோம். நல்லா இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுக்கு இந்த சாரீ ஓகே அப்படின்ட்டு சரின்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம கோயிலுக்கு போகிறதுக்காக எப்பயுமே ம ஆடி மாதம் மஞ்சள் கலர் மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக வியர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி எனக்கு மஞ்சள் கலர் பிடிக்காது, ரொம்ப டார்க் அடிக்கும் அப்படின்றதுனால கண்ணை உறுத்துற மாதிரி ஒரு கலர் அது. ஆனால் மங்களகரமான கலர் வேறு. கண்ணை உறுத்துறோன்னு சொல்கிறாங்க, ஆனால் மங்களகரமான கலரு. மங்களகரத்துக்காகவே சரி ஆடி மாதமாச்சும் கண்டிப்பாக கட்டணும். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி எல்லோ கலரில் சாரீ கட்டுறது. ஏன்னா நிறைய பேர் எல்லோ கலர் சாரீ கட்டின்னு பார்த்துருக்கேன்.
அதுதான் சரி நம்மளும் கட்டுவோம், இது ஆடி மாதம் தானே அதனால் கட்டுவோம். அதாவது முதல் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக போகிறோம், கோயிலில் பொங்கல் வைக்க போகிறோம். ஸோ அதனால் கட்டலான்ட்டு வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ப்ளவுஸும் கஸ்டமர் தைச்சி வச்சுட்டேன். என்னோடய என்னோடய ப்ளவுஸ் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. கொஞ்சம் ஃபிட்டிங்லாம் பண்ண வேண்டியது அதையும் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு டைம் கிளம்புறதுக்கு முன்னாடி பூஜை ஷெல்ஃப்ஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி படத்தெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு பூஜை ஷெல்ஃப்லேயும் தொடச்சி எடுத்துகிட்டு சோப் சோப் லிக்விட் போட்டு தொடச்சி எடுத்துகிட்டு க்ளீனாக பண்ணி வச்சாச்சு. வந்ததும் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம பூஜை சா சாமானை தேய்க்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஏன்னா வந்து பண்ணணும், பண்ணி தான் ஆகணும். நம்ம டின்னரையும் பார்க்கணும் எல்லாமே. ஏன்னா மறுநாள் காலையில் காலையிலேயும் நான் பூஜை பண்ண வேண்டியது இருக்கும். சா காலைல சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் சாயந்தரம் கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகணும். ஸோ அதனால் காலையிலேயே இந்த வேலையை ஓரளவுக்கு நம்ம முடித்தா மட்டும்தான். ஏன்னா நம்ம மறுநாள் காலையில் எடுத்துக்கிட்டோன்னா வேலைக்கு ஆகாது, கண்டிப்பாக இழுத்துட்டு போகும், நமக்கு ரெஸ்ட்டும் கிடைக்காது. ஸோ என்ன லேட்டானாலும் பரவாயில்ல, பத்து மணி பதினோரு மணி ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்ப்போம். நம்ம பூஜை ஷெல்ஃபையும் பூஜை சாமானையும் தேய்ச்சி வச்சு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு டின்னரும் முடித்தேன். டின்னரும் முடிச்சிட்டு மணி பத்து பத்தரை ஆகிடுச்சி எப்படி இருந்தாலும். ஓகே, எப்பவுமே யூஸ்வலாக நம்ம முடிக்கிற டைம் தான் கரெக்டாக, ஒன்றும் எக்ஸ்டெண்டெல்லாம் ஆகலை. யூஸ்வலாக பண்ணுற டைம் தான். என்ன சிம்பிளாக சமையல் முடிச்சிட்டேன். இந்த வேலை இருக்கிறதுனால என்றைக்குமே டின்னர் வந்து டின்னர் அது டின்னரோ லஞ்சோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ சாமி கும்பிட்றது க்ளீனிங் ஒர்க்கு அந்த மாதிரி சாமி கும்பிட்ற வேலை இருந்துச்சுன்னா சமையலுக்கான குக்கிங்கை நீங்கள் வந்து சிம்பிளாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம ஒர்க் பண்ண முடியும். எல்லா வேலையும் பார்த்து நிம்மதியாக நீ மனநிறைவோடு சாமியும் கும்பிட முடியும். ஏன்னா நம்ம எல்லா வேலையும் நம்மளும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம சப்போஸ் தனி ஆள் வே கூட ஹெல்ப்பிங் யாருமே இல்லைன்னா நாம் தான் பார்க்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேவைகளையும் நம்மளோட வேலைகளையும் பக்குவமாக எப்படி சிம்பிளாக ஹேண்டில் பண்ணி வச்சுக்கணுன்னு நம்ம பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.